இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
அறிமுக இயக்குனர் எல்வி சுரேஷ் டைரக்ஷன் வர படம் பூ போன்ற காதல். முற்றிலும் புதுமுகம் நடிக்கிறாங்க. அடுத்த படம் வேல் விஸ்வா டைரக்ஷனில் வருது எட்டும் வரை எட்டு. ஆடுகளம் நரேன் முக்கிய கதாபாத்திரம் நடிக்கிறார். ஓட்டப்பந்தயத்தை சாதிக்க நினைக்கிற ஒரு பெண் என்னென்ன பிரச்சனை சந்திப்பா அப்படிங்கிறத சொல்லக்கூடிய படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கு. அந்தோணி பாக்கியராஜ் டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷ் மியூசிக்கில் வர படம் சைரன் நூற்றி எட்டு. jayam ravi, keerthi Suresh, anubama Parameswaran, Yogi Babu, Samuthirakani ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இதில் இளம் வயதில் ஜெயிலுக்கு போய் பல வருடங்களுக்கு பிறகு ஜாமீனில் வெளியே வரக்கூடிய ஒரு மனிதன் வாழ் நடக்கின்ற பரபரப்பான சம்பவங்கள் உள்ளடக்கிய படமாக இது அமைஞ்சிருக்கு. ஆம்புலன்ஸ் வேன் டிரைவராக ஜெயம் ரவி இது வரைக்கும் பண்ணாத ஒரு கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். இது ஒரு கிரைம் த்ரில்லரான படம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற படம் தொண்ணூற்றி ஆறு. vijay sedhupathi, thrisha நடிச்சிருந்தாங்க. thrishaவும் vijay sedhupathiyum duet பாடாத, ஜோடி சேராத காதலெல்லாம் நடிச்சிருந்தாங்க. இளைஞர்களை வெகுவாக வெகுவாக கவர்ந்த படம். இந்த படம் காதலர் தினத்தை முன்னிட்டு இந்த வாரம் ரீரிலீஸ் ஆகுது. இந்த படம் தவிர மற்ற எல்லா படங்களுமே பதினாறு ரெண்டு இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வெளியாகிறது. இந்த வார படங்கள் எவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.